Hello viewers, welcome to Tickling Taste. நம்ம வீட்டில் அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை எப்படி நம்ம ஈஸியாக செய்கிறது அப்படிங்கிற கிச்சன் டிப் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் இன்றைக்கி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. அதே போல் நம்ம சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்ப்போம். பஞ்சு நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். நம்ம எதாவது அடிபட்டுருச்சு அப்படின்னா குழந்தைங்களுக்கு வச்சுடுவோம், இல்லை நமக்கு வந்து யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா மெடிக்கல் பர்பஸ்க்கு. அந்த காட்டன் எடுத்துக்கிட்டு அதில் ஒரு சின்ன துண்டு கற்பூரத்தை வச்சு பால் மாதிரி இதை உருட்டிக்கணும். இதை பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம கிச்சன் சிங்க் இருக்குல்ல, அதுக்கும் மேலே பியூரிட் வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வச்சு விட்டுறணும். அதே போல் பாத்ரூமில் ஷெல்ஃபில் வச்சு விட்டுறணும். இந்த மாதிரி நம்ம செய்கிறனால என்ன ஆகும் அப்படின்னாக்க ரொம்ப வாசமாகவும் இருக்கும். அதே போல் எந்த பூச்சிப்பட்டும் வராமையும் இருக்கும். இந்த கிச்சன் சிங்க்கு கிட்ட எப்போவுமே ஒரு ஸ்மெல் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஸ்மெல்லை வந்து போக்குறதுக்கு இது ஒரு சூப்பரான டிப்பு. அதே போல் பாத்ரூமில் வைக்கிறனால உள்ளே பொண்ணு ஒரு நல்ல ஸ்மெல் கிடைக்கும், நமக்கு ஃப்ரெஷ்னரும் தேவைப்படாது. நெக்ஸ்ட் டிப்பு, இதுக்கும் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறது காட்டன் தான். இந்த பஞ்சை எடுத்துகிட்டு இந்த பஞ்சில் ஒரு 4 சொட்டு அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து நம்ம இப்போ இந்த 3 பின் ப்ளக் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இதை நம்ம தண்ணி போட்டு இதில் க்ளீன் பண்ண முடியாது அப்படிங்கிறனால இந்த மாதிரி எண்ணெயை போட்டு இதை லைட்டாக எல்லா சைடும் அப்ளை பண்ணி விட்டோம் அப்படின்னாக்கா இந்த அழுக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு அழகாக வந்துடுது. அதே மாதிரி நமக்கு 3 பின் அடாப்டர், 3 பின் ப்ளக்கு இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாகவும் ஒயிட்டாகவும் இருக்குது. மாதத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி நம்ம தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப அழுக்காகாது. முக்கியமாக நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய 3 பின் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக அழுக்காயிரும். இந்த டிப்பு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க அடுத்த டிப் போகலாம். பாருங்கள், அந்த காட்டனில் எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காட்டியிருக்கேன். அடுத்து ரொம்ப முக்கியமான டிப்பு என்ன அப்படின்னாக்கா நம்ம சீப்பு. இதை வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை அவசியம் க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். நம்ம தலையெல்லாம் வாடுறனால இந்த சீப்பில் இருக்கக்கூடிய அழுகுகள் வந்து நம்ம தலையில் சேரனால பொடுகு, ஈறு இதெல்லாம் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நான் காட்டுற இந்த சீப்பில் அவ்வளோவா அழுக்கு இருக்காது. ஏன்னா நான் மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணி வச்சுக்குவேன். இந்த சீப் மட்டும்தான், இந்த ரோஸ் கலர் சீப் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் அழுக்காக இருக்குது. இதை தண்ணியில் ஊற வச்சு நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னாக்கா ஒன்று டைம் இருக்காது, இல்லைனாக்கா நம்மளால் முடியாமல் போயிடும். ரொம்ப ஈஸியான ஒரு டிப் என்ன அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் எக்ஸ்பிரியான டால்கம் பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டால்கம் பவுடரை இந்த சீப் மேலே தூவி விடணும். பல்லு விளக்கக்கூடிய ப்ரஷ்ஷு, யூஸ் பண்ணாத ப்ரஷ் எடுத்துக்கிட்டு இதை நல்லா ஃபுல்லாக இதுக்குள்ளே இருக்க அழுக்கெல்லாம் எடுத்து விட்டுறணும். பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியில் ஊற வச்சு எப்படி அழுக்கு எடுத்தால் வெளியே வருமோ அதே போல் எல்லா அழுக்குகளும் இதுலேருந்து வெளியே வந்துடும். பழைய டூத் ப்ரஷ்ஷை வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா அழுக்கையும் எடுத்து விட்டுட்டு அதுக்கு அப்புறமா நம்ம தண்ணியில் ஒரு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சோப் வேணால் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணோம்னாக்கா அந்த பிசுக்கு எதுவும் எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் வந்து போயிடும். பார்த்தீங்கன்னா சீப்பு ரொம்பவே க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம தலையில் பார்த்தீங்கன்னா ஈறு, பொடுகு இந்த பிரச்சனைகள்லாம் வராது. நம்ம குழந்தைங்களுக்கும் ரொம்பவே நல்லதுங்க, முக்கியமாக பெண் பிள்ளைகளுக்கு. இந்த டிப்பு எப்படி இருக்குன்னு கட்டாயமாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. வாங்க அடுத்த டிப் பார்ப்போம். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வாங்கும்போது இந்த மாதிரி மெஷ் பேக் நமக்கு தருவாங்க. இதை வச்சு நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான டிப் பார்க்க போகிறோம். இந்த மெஷ் பேக் எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா பாட்டில் கழுவுறதுக்கு யூஸ் பண்ண போகிறாங்க. நிறைய பேர் வீட்டில் நம்ம வீட்டில் பாட்டில் கழுவுறதுக்கு ப்ரஷ் வந்து நம்ம வச்சிருக்க மாட்டோம். இல்லை சில நேரம் வந்து உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்போது அந்த சமயத்தில் இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கிட்டு அந்த கரண்டியோட பின்னாடி சைடு இந்த மெஷ்ஷை வச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுருங்க. நல்லா ஃபுல்லாக கவர் ஆகுற மாதிரி சுற்றிட்டு ரப்பர் பேண்ட் போட்டுட்டு பாட்டிலில் கொஞ்சோன்னு லிக்விட் ப்ளஸ் வாட்டர் ரெண்டையும் சேர்த்து இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம எப்படி வந்து பாட்டில் கழுவுற ப்ரெஷ் எப்படி நம்ம வச்சு கழுவுறோமோ அதே போல் இதை வச்சு நல்லா உள்ளே வாஷ் பண்ணோம் அப்படின்னாக்க உள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே போயிடும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க நெக்ஸ்ட்டு பார்ப்போம். யூனிஃபார்ம் வெள்ளை சட்டையை எப்படி வந்து நம்ம அந்த பழுப்பு நிறத்தை போக்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஒரு பக்கெட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கணும். நம்ம எத்தனை சட்டை போட போகிறோமோ அந்த அளவுக்கு ஏத்தாப்புல தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் டிட்டர்ஜென்ட் லிக்விட் இல்லைனாக்கா டிட்டர்ஜென்ட் பவுடர் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரையும் சேர்த்துட்டு இதில் ENO packet இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று சேர்த்துக்கணும். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நாம் வச்சுருக்கக்கூடிய சட்டையை ஒயிட் ஷர்ட்டு முக்கியமாக அதை இதில் சேர்த்து நல்லா ஒரு 15 மினிட்ஸ் ஊற வைக்கணுங்க. அவசியம் ஒரு 15 மினிட்ஸ்லேருந்து 20 மினிட்ஸ் வரையும் இதை ஊற வைக்கணும். நம்ம வந்து உடனே எடுக்கக்கூடாது. அவ்வளோ நேரம் அது ஊறினா தான் அந்த பழுப்பு நிறம் மாறி பார்த்தீங்கன்னாக்கா அழகான வெண்மை கலர் வரும். அதே போல் நம்ம டிட்டர்ஜென்ட் பவுடர் யூஸ் பண்ணுறனால இந்த ENO use பண்ணுறனால நமக்கு வந்து போட்டு இதை தேய்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதில் இருக்கக்கூடிய அழுக்குகளும் வந்துடும். அதே போல் வந்து அந்த பழுப்பு நிறமும் மாறிக்கும். ஒரு கால் மணி நேரத்துக்கு அப்புறமே எடுத்து நல்ல ஒரு 2-3 தண்ணியில் வாஷ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். சட்டையை வாஷ் பண்ணதுக்கப்புறம் காய வச்சதுக்கப்புறம் இந்த கலர் எனக்கு கிடச்சிருக்கு. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். தோசை கல்லில் நம்ம தோசை போட்டதுக்கப்புறமோ இல்லைனாக்கா சப்பாத்தி சுட்டதுக்கப்புறமோ கல் சூடாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வச்சுருக்கக்கூடிய சீரகம், மிளகு இதெல்லாம் இது மேலே போட்டு அப்படியே லைட்டாக நம்ம பரத்தி விட்டு வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த சூடு வந்து இதில் அழகாக ஏறிக்கிட்டே இருக்கும். மிளகு சீரக பொடி அரைக்கும் போது முக்கியமாக நம்ம இதை தனியாக போட்டு சூடு பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அதே போல் ஒரு ஈரப்பதம் ஏதாவது இருந்தது அப்படின்னாக்கா அந்த ஈரப்பதமும் வந்து உள்ளிழுத்துக்கும். அதே மாதிரி இந்த தோசைக்கல்லை வச்சு இன்னொரு டிப் பார்க்க போகிறோம். நம்ம தோசை சுட்டுட்டோ இல்லை சப்பாத்தி போட்டதுக்கப்புறமும் அந்த கல் சூடாக இருக்கும்போது நம்ம யூஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம மிக்சி ஜார் எடுத்து அது மேலே கவுத்தி கொஞ்ச நேரம் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அந்த அனல் அதுக்குள்ளே போயிட்டே இருக்கும். அந்த மிக்சி பிளேடுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ஈரப்பதம்லாம் வந்து அழகாக வந்து காஞ்சிரும். அவசியம் இந்த மாதிரி செய்து பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்ப்போம். நம்ம வீட்டில் பீலர் இல்லாத சமயத்தில், அதாவது பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த உருளைக்கிழங்கு பீல் பண்ணுறது, அதே மாதிரி கேரட் பீல் பண்ணுறதுக்கு பீலர் இல்லாத சமயத்தில் இந்த மாதிரி கிரேட்டர் எடுத்துக்கிட்டு மேலாக இந்த தோலை மட்டும் அழகாக சீவி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு மட்டும் இல்லாமல் கேரட் அது கூட இதில் வந்து நம்ம சீச்சி எடுத்துக்கலாம். மேலாக நம்ம சீச்சோம் அப்படின்னாக்கா தோல் மட்டுமே அழகாக வந்துடும், உருளைக்கிழங்கு வராது. உருளைக்கிழங்கு கேரட் அது மட்டும் இல்லாமல் இஞ்சி கூட நம்ம இந்த கிரேட்டரில் அழகாக சீவிக்கலாம். இதுவும் கூட அழகாகவே தோலை மட்டுமே சீவி கொடுக்குது. நம்ம கத்தியில் அந்த தோல் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கிரேட்டரில் தோல் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன டிப்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.